Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மாட்டு பொங்கல். எல்லோரும் வந்து மாட்டு பொங்கலுக்கு மாடு வச்சு மாட்டை குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி பொங்கல் வைப்பீங்க. மாட்டு பொங்கல் பொங்கல் கும்பிட்றவங்க மாட்டு பொங்கல் கும்பிடுவாங்க. எங்களுக்கு வந்து பெரும் பொங்கல் தாங்க. நேற்று வந்து முடிஞ்சு போச்சு. நேற்று போ என்னால் வீடியோ போட முடியல. அதனால் நேற்று உள்ள கோலம் எல்லாமே வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை இன்றைக்கி வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் வந்து இன்றைக்கி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுமையாக வந்து உட்காந்துருந்து நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம பொங்கல் கும்பிட்டது, மஞ்சள் செடி பிடுங்கி மஞ்சள் எப்படி இருக்குது சொல்லுங்கள். சோளம் பாருங்கள், எல்லா சோளத்துலேயும் நம்மளுக்கு வந்து சோளம் வச்சிடுச்சு. எல்லாம் சோளம் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் பெரும்பொங்கலுக்கு போட்ட கோலம் பாப்பா தான் போட்டாங்க. எப்படி இருக்குது சொல்லுங்கள். மாட்டு பொங்கலுக்கு இன்றைக்கி போட்டிருக்கிற கோலம். எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல். அப்புறம் வந்து பூ பறிக்க வந்தாச்சு. பூ வந்து நம்மளுக்கு நிறையாவே இருந்தது. ஆனால் நான் வந்து பூ இந்த தடவை எப்போவுமே பூ ரேட்டு ஜாஸ்தியாக இருந்ததுனால வாங்கலை. இந்த தடவை முப்பது ரூபாய்க்கு பூ கிடச்சிதுன்னு சாமந்தி பூ வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் நம்ம வீட்லேயும் ரோஸு அப்புறம் வந்து சாமந்தி எல்லாமே இருந்தது. எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டாச்சு. எல்லாம் பறித்து வந்து பொங்கலுக்கு நம்ம சாமி படத்துக்கு வச்சு கும்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது பொங்கல். அழகாக சந்தோஷமாக போச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ பூ பாருங்கள், ரோஸெல்லாம். ரோஸு வந்து இதில் வந்து ரெட் ரோஸு தான் இந்த இந்த வாட்டி வந்து ஹைலைட்டு. ரெட் ரோஸு நல்லா பயங்கர பெருசாக பூத்துருந்தது. அந்த ரெட் ரோஸை என்ன பண்ணாங்கன்னா பாப்பா வச்சுக்கிட்டாங்க, பெருசாக பூத்துருந்தது. சின்ன ரெட் ரோஸ் வந்து சாமி படத்துக்கு வச்சாச்சு. பார்த்திங்கன்னா செம்பருத்தி கூட மூணு பூ பூத்துருந்தது நம்மளுக்கு இன்றைக்கி. நேற்று சாரி நேற்று பூத்துருந்தது. அது எல்லாமே பறிச்சாச்சு. அப்புறம் வந்து மஞ்சள் பிடுங்கணும். மஞ்சள் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மஞ்சள் வந்து விளைஞ்சி இருக்குது. சூப்பராக வந்திருக்குது இந்த தடவை. போன தடவை வச்சுருந்தப்போ அந்த இந்த அளவுக்கு வரலை, கொஞ்சம் கம்மி தான். இந்த தடவை ஒரே க்ரோ பேக்கில் மூணு செடி வச்சேன். இருந்தால் கூட மூணு செடியுமே வந்து அவ்வளோ அழகாக கிழங்கு வந்து நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குது. நம்ம கடையில் கூட இவ்வளோ பெருசாக நான் பார்க்கவே இல்லை. இந்த தடவை வந்து கடையில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன கிழங்கு தான் பார்த்தேன், மஞ்சள் கிழங்கு. நம்ம வீட்டில் அருமையாக வச்சுருக்குது பாருங்கள் மஞ்சள். பிடுங்கும்போது அந்த மண் தட்டும்போது நம்ம நம்மளுக்கு ஒரு ஒன்று ரெண்டு மஞ்சள் வந்து கொட்டிடுச்சு, உடஞ்சி விழுந்துட்டு. பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக வச்சுருக்குது மஞ்சள். எப்படி இருக்குது சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மஞ்சள் வேருங்க. அந்த வேர் அந்த வேரில் தான் வேரில் நம்ம இன்னுமே நம்ம வந்து அந்த செடி பிடுங்காம வச்சோம்னா அந்த வேர் எல்லாமே நம்மளுக்கு வந்து மஞ்சளாக மாறும்.
ஆனால் இப்போ வந்து நாங்கள் வந்து பிடிங்கிறோம். அந்த பொங்கலுக்கு ச வச்சு சாமி கும்பிட்றதுக்காகவே வந்து வைக்கிறது. ஆடி மாதம் நான் இது வந்து அப்படியே எடுத்து கவரில் கட்டி வச்சுடுவேன் வேரோடவே. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா அது அதுவே முளை விட்டுரும். அதுலேயே அப்படியே எடுத்து அதுக்கப்புறம் வச்சிடுறது. பாருங்களேன், அந்த செடியில் வந்த மஞ்சள்லேருந்து அதுலேருந்து குட்டியாக ஒரு செடி வந்திருக்குது பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. அதுலேயும் கிழங்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது. இது ரெண்டும் வந்து வேறு செடி கூட வச்சுருந்த ரெண்டு செடி ரெண்டுமே வந்து சூப்பராக அதுலேயும் கிழங்கு அவ்வளோ அழகாக வந்திருக்கு. அந்த செடி கூட வச்சுருந்தது தான் நான் வந்து பிடுங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வேர் வந்து அப்படி பிடிச்சிக்கிட்டு மஞ்சள் சைடும் சைடும் இருந்ததுனால மஞ்சள் உடையாமல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிட்டு இருந்தால் கூட எடுத்தாச்சு. ஆனால் ஒன்று ஒன்று வந்து அதுலேயும் உடஞ்சிடுச்சு. உடஞ்சது பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். கிழங்கு வந்து எவ்வளோ பெருசாக அழகாக வந்திருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பூவும் இவ்வளோ பூ நம்மளுக்கு வீட்டிலே கிடச்சிது. வாங்கலைன்னா கூட இந்த பூவை வச்சே நம்ம வந்து சாமி கும்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி பரவாயில்ல, எல்லா பூவையும் கலந்து வச்சாச்சு. கொஞ்சம் பூ மீதி இருந்தது, சரி வச்சுருக்கோம், அப்புறமா வச்சுக்கலான்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டாச்சு. எப்படி இருக்குதுன்னு எல்லோரும் வந்து பார்த்து சொல்லுங்கள். மறுபடியும் இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கலுக்கும் நாங்கள் வந்து சாமி கும்பிடணும். ஆனால் நாங்கள் வந்து மாடெல்லாம் வச்சுருக்கலப்பா, வெண்பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். நாங்கள் வந்து ரெண்டு பொங்கல் வைப்போம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் ரெண்டுமே வந்து அடுப்பில் வச்சு வெறும் பொங்கலுக்கு கும்பிட்ருவோம். வெண்பொங்கல் வந்து நேற்று எடுக்க மாட்டோம், இன்றைக்கி தான் எடுக்கணும். இன்றைக்கி எடுத்து அந்த வெண்பொங்கலை நான் வந்து வச்சு சாமி கும்பிட்டு காக்காவுக்கு வச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அவ்வளோதான் எங்களோட மாட்டு பொங்கல். ஓகேவா? பாருங்கள், சோளம் தான் சூப்பராக வந்திருக்கிறாங்க பாருங்கள். சோளம் அழகாக ஒரு மூணு செடி பெரிய செடியாக வந்து மூணுலேயுமே வந்து அழகாக வந்து சோளம் வந்தாச்சு பாருங்கள். ரெண்டு செடியிலையும் இருக்குது. ஏற்கனவே ஒரு செடி காமிச்சேன் இல்லையா, அது தனியாக இருக்குது. இன்னும் ரெண்டு மூ ரெண்டு செடி வந்து சின்னதாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த சோளம் வர்றது மாதிரி அது வந்திருக்குது. ரொம்ப சின்ன செடி தான். இதில் சோளத்தில் ஒரு முடி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த இது இதில் தெரியுது. ஆனால் வந்து சோளம் வைக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந் மற்ற இதில் இருக்கிற மாதிரி இதில் வரலை. ரொம்ப சின்ன செடி தானே, கொஞ்சம் வளரணும் இல்லையா. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். நம்ம கார்டன் எப்படி இருக்குது சொல்லுங்கள். நம்ம மஞ்சக்கிழங்கு எப்படி வந்திருக்குது சொல்லுங்கள். பொங்கல்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு, நல்லா போச்சா அதை சொல்லுங்கள். இன்றைக்கி பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நல்லபடியாக போகணும்னு நாங்கள் வாழ்த்துக்கிறோம். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.